ஹலோ நம்பர் நண்பர்களே, தோழிகளே, எல்லோரும் சௌகரியமாக இருக்கிறீங்களா? இதுதான் தாழை வேலின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் இது வந்து வேலி வைப்பாங்க. இப்போ தான் கம்பி வேலி, எங்கே பார்த்தாலும் கம்பி வேலி ஆகிட்டு. தாழை வந்து வேலி வைப்பாங்க. தாழை, எருக்கு, கிழுவை வேலி, ஆமணக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வைப்பாங்க. இப்போ தான் எல்லாம் எடுத்துட்டு நாகரிகம் வளர வளர இப்போ தாழைனாலே என்னன்னு தெரியாமல் போயிட்டு மக்களுக்கு. இதான் தாழை. இதில் பார்த்திங்கன்னா நைஸு முள்ளாக இருக்கும் பாருங்கள், குத்தும். இதெல்லாம் தாழம் பூ பூக்கும். இது அதோட முள், முற்கள், முள் குத்தும். இந்த நடுவில் தான் பூ பூக்கும். இந்த இடத்துக்கு நேராக தான் பூ பூக்கும். ஆனால் அது இங்கே பூ இப்போ இல்லை. இதுதான் தாழை வேலி. இது தாழை, இந்த தாழையை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க? இது அதெல்லாம் அழிஞ்சிக்கிட்டே வருது இந்த தாழைங்கிறது. தாழம்பூவெல்லாம் இப்போ பார்க்கவே முடிய மாட்டேங்குது. இதெல்லாம் அழிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு நாகரிகம் வளர வளர நிறையா அழிஞ்சிக்கிட்டே போகுது. இதில் தாழையும் ஒன்று. இது யார் யார் இந்த தாழையை பார்த்துருக்கீங்க, தாழம்பூ பறிச்சிருக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் சொல்லுங்கள். உங்களோட உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. நன்றி, வணக்கம். அடுத்த யூடியூப் சேனலில் சந்திப்போம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.